இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். சேர்க்கப்படுதல் பகுதி 7, கடந்த வாரத்தின் தொடர்ச்சி. அதன் பின்பு உலகளாவிய யுத்தம் இருக்கிறது. அது மூன்றாவது அல்லது நான்காவது யுத்தமா என்பது முக்கியமல்ல. ஆனால் இதற்கு முன்பு இதை போல ஒரு யுத்தம் இருந்ததில்லை என்பதுதான் முக்கியம். இது பொதுவாக ஆர்மகெடானின் யுத்தம் என அழைக்கப்படுகிறது. மேலும் இது வடக்கு இஸ்ரவேலின் மெகிடோ சமவெளியில் கர்த்தருக்கும் பூமியின் நாடுகளுக்கும் நடக்கப்படுவதாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நாம் இப்பொழுது படிக்கப் போவதில்லை என்றாலும், இந்த யுத்தம் ஒலிவ மலைக்கு அருகிலுள்ள யெகோசபாத்தின் பள்ளத்தாக்கில் நடக்கிறது. இது எல்லாம் இயேசுவின் அடுத்த பரோசியாவின் உள்ள நிகழ்வுகள் ஆகும். வெளிப்படுத்தின விசேஷம் 16:14-16. அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள். அவைகள் பூலோகமெங்கும் உள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படிக்கு புறப்பட்டு போகிறது. இதோ, திருடனை போல் வருகிறேன். தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்கிறவன் பாக்கியவான். அப்பொழுது எபிரேயு பாஷையில் அர்மகெதோன் எண்ணப்பட்ட இடத்தில் அவர்களை கூட்டி சேர்த்தான். நாம் இந்த அர்மகெதோன் பற்றி பின்பு படிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 20:1-15. ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையில் பிடித்து கொண்டு வானத்தில் இருந்து இறங்கி வர கண்டேன். பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து, அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போகாதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான். அதற்கு பின்பு அது கொஞ்சம் காலம் விடுதலையாக வேண்டும். அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன். அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சியின் நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். மரணம் அடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள். அந்த 1000 வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி பூமியின் 4 திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கு அவர்களை யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படி புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணல் தனையாய் இருக்கும். அவர்கள் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைத்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதாகாலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின. அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்படைந்தார்கள். சமுத்திரம் தன்னில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவனெவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான். 1000 வருடம் என்பதை பார்த்தீர்களா? 1000 வருடங்களுக்கு சாத்தான் கட்டப்பட்டிருப்பான். 1000 வருடங்களின் முடிவில் சாத்தான் சிறையில் இருந்து வெளியே விடப்படுவான். அவன் கிறிஸ்துவிற்கும் அவரின் பிரியமானவர்களுக்கும் எதிர்த்து நிற்பான். இந்த முறை இயேசு அவர்களுக்கு எதிராக சண்டை போடுவதில்லை. ஆனால் வானத்திலிருந்து அக்னி வந்து அவர்களை பட்சித்தது. நாம் வசனம் 5ற்கு சொல்வோம். மரணம் அடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். 2 உயிர்த்தெழுதல்களை பார்க்கின்றீர்களா? என்ன நடக்கிறது என்பது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கிறதா? இந்த வசனங்களிலிருந்து குறைந்தபட்சம் 1000 வருடங்கள் முதலாம் மற்றும் இரண்டாம் உயிர்த்தெழுதலுக்கு இடையே இருக்கிறது என்பது தெரிகிறது. முதலாம் உயிர்த்தெழுதல் நீதிமான்களுக்கு, ஏனெனில் அவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு வல்லமை இல்லை என கூறுகிறது. ஒரு நியாய தீர்ப்பு வருகிறது. அது மகா வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு, the Great White Throne Judgment என அழைக்கப்படுகிறது. வசனம் 12 இப்படியாக கூறுகிறது. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்படைந்தார்கள். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். மனிதனின் படைப்பிலிருந்து மனித வீழ்ச்சியிலிருந்து இறுதி விளைவு வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. உங்களுக்கும் என்னையும் பொறுத்தவரை நம்முடைய பெயர் ஜீவபுஸ்தகத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான். இல்லையென்றால் நீங்கள் இரண்டாம் மரணத்திற்கு செல்வீர்கள். அது அக்கினி கடலாகும். நீங்கள் ஒரு முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் இரண்டு முறை மரிப்பீர்கள். நீங்கள் இரண்டு முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் ஒரு முறை மரிப்பீர்கள். மிகவும் சுலபம். இது நமக்கு தெரிந்த எல்லாவற்றையும் முடிக்கிறது. இதன் பின்பு எல்லாம் புதிதாக்கப்படுகிறது. கர்த்தரோடு இருப்பவர்கள் அதை அனுபவிப்பார்கள். மற்றவர்கள் அக்னி கடலில் இருப்பார்கள். நாம் வசனங்களிலிருந்து இதை நாம் பார்ப்போம், ஏனெனில் அது உங்களோடு நேரடியாக பேசும். வெளிப்படுத்தின விசேஷம் 21:1-8. பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரிய சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்தில் அவர் வாசமாய் இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன். ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகர்களும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலில் பங்கடைவார்கள் என்றார். நாம் வாசித்ததிலே வசனம் 5 இவ்வாறாக கூறுகிறது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். சேர்க்கப்படுதலின் போது உயிரோடு இருப்பவர்கள் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் என்பதை அப்போஸ்தலராகிய பவுல் வெளிப்படுத்துவதற்கு முன்பு இந்த உடன்படிக்கையின் நியமங்களை அவர் எளிமையாக கூறுகிறார். 1 தெசலோனிக்கேயரில் தான் ராப்சர் பற்றி பேசப்படுகிறதல்லவா? 1 தெசலோனிக்கேயர் 4:1-2. அன்றியும் சகோதரரே, நீங்கள் இன்னின்ன பிரகாரமாய் நடக்கவும் தேவனுக்கு பிரியமாயிருக்கவும் வேண்டும் என்று நீங்கள் எங்களால் கேட்டு ஏற்றுக்கொண்டபடியே அதிகம் அதிகமாய் தேறும்படிக்கு கர்த்தராகிய இயேசுவுக்குள் உங்களை வேண்டிக் கொண்டு புத்தி சொல்லுகிறோம்.
கர்த்தராகிய இயேசுவினாலே நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை அறிந்திருக்கிறீர்களே. அவர் வசனம் 2 இவ்வாறாக கூறுகிறார், கர்த்தராகிய இயேசுவினாலே நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை அறிந்திருக்கிறீர்களே என கூறுகிறார். அப்படியென்றால் அவர் அவர்கள் கர்த்தருக்குள் வளர வேண்டும் என பிரியப்படுகிறார். அதை பற்றி பேசுகிறார். பின்பு எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பதன் மூலம் உற்சாகப்படுத்துகிறார். 1 தெசலோனிக்கேயர் 4:3-7. நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகியிருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும். முன்னமே நாங்கள் உங்களுக்கு சொல்லி சாட்சியாக எச்சரித்தபடியே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவராய் இருக்கிறார். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். யார் உங்களை அழைத்தார்? தேவன். அவர் உங்களை அழைத்தார் என்றார். அவர் உங்களை அதிகாரப்படுத்துவார். அதை தான் நாம் படிக்கப் போகிறோம். முதலாவது உங்களின் சுத்திகரிப்பு, அது தேவ சித்தமாகும். 1 தெசலோனிக்கேயர் 4:8. ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான். சுத்திகரிப்பு, பரிசுத்தமாக்கப்படுதல், அதற்கு அவர் உங்களை அதிகாரப்படுத்துகிறார். தேவன் உங்களை பரிசுத்தமாக இருக்க அழைத்திருக்கிறார். மேலும் அவர் உங்களை பிரித்தெடுத்திருக்கிறார். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை செய்ய அவர் உங்களை அதிகாரப்படுத்துவார். போதகர் ரட்சிக்கப்பட்ட போது பரிசுத்தம் பற்றியும் அவர் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும் என்பது பற்றியும் நிறைய கூறப்பட்டதாம். ஆனால் அவருக்கு அதை எப்படி செய்வது என தெரியவில்லையாம். காலையில் அவர் ஊழியம் செய்வாராம், பயங்கரமான அபிஷேகம் இருக்குமாம். மாலையில் குடித்து விடுவாராம். அவர் குடிபோதையில் இருக்கும்போது மக்கள் அவரிடம் ஜெபத்திற்காக வருவார்களாம். அவருக்கோ அதை எப்படி கையாளுவது என தெரியாதாம். இதிலிருந்து எப்படி வெளிவருவது என்பதும் அவருக்கு தெரியவில்லையாம். இறுதியாக அவர் கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, என்னை இதிலிருந்து வெளியே எடுத்து போடும் என்றாராம். மேலும் இயேசு அவரை விடுதலையாக்கினாராம். அவர்தான் தன்னை பரிசுத்தமாக இருக்க அதிகாரப்படுத்தியதாக போதகர் கூறுகிறார். உங்களை அசுத்தமாக இருக்க அதிகாரப்படுத்த சில ஆவிகள் இருக்கிறது. அதை பற்றி கவலைப்படாதீர்கள். வசனத்தை நீங்கள் வாசிக்க அது உங்களை பரிசுத்தமாக்கும். அவை உங்களை விட்டு போய்விடும். மேலும் ஏதாவது உங்களை தொல்லை செய்யும் என்றால் போதகரை தொலைபேசியில் அழைக்க அவர் கூறுகிறார். ஸ்கைப் வழியாக இன்டர்நேஷனல் அளவில் பேய்களை துரத்தியதாக போதகர் கூறுகிறார். மக்கள் இதை பெரிய காரியமாக்குகிறார்கள், ஏனெனில் சபை இந்த காரியங்களை குறித்து பயந்திருக்கும் என்பதினால். ஆனால் நாம் யாருடையவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்துகிறது. இது போதகர் கூறுவது, இதை இன்று கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்காக நாம் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தில் நடக்க வேண்டும். நிறைய மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், மேலும் இறந்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் செல்லவில்லை என்றால் யார் செல்வது? நீங்கள் பரிசுத்தமாக இருப்பது என்பது தேவ சித்தம். இதே காரியம் ரோமர் 12:1 கூறப்பட்டிருக்கிறது. ரோமர் 12:1. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இதுவே புத்தியுள்ள ஆராதனை. இதுதான் நம்முடைய அடித்தளமாக இருக்க வேண்டும். இதில் தான் நாம் தொடங்க வேண்டும். இது நம் பரமபிதாவாகிய தேவன் வைக்கும் கட்டளையாக இருக்கிறது. ஏனெனில் எபிரேயர் 12:14 யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. பரிசுத்தமில்லாமல் நீங்கள் தேவனை காண முடியாது. 1 பேதுரு 1:15-16. உங்களை அழைத்தவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாயிருங்கள். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. போதகர் பரிசுத்தம் பற்றி பேசும்போது அவருக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு சுவர் வருவதாக கூறுகிறார். ஒன்று, நீங்கள் எரிச்சல் அடைகின்றீர்கள் அல்லது உங்கள் மனது வேறெங்கேயோ இருக்கிறது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்கள் என்றால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எபேசியர் 1:3. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் தேவனின் புத்திரன் என்பது தெரியவில்லை என்றால் உங்களின் சுதந்திரத்தை இழந்து விடுவீர்கள். சுதந்திரம் இருக்கிறது, ஆனால் நீங்கள் அதை கிளைம் செய்து கொள்ள வேண்டும், அதாவது பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ஏற்கனவே நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், ஏற்கனவே அதை நமக்கு தந்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அதை பெற்றுக்கொள்ளும்படி அதில் உங்களை டியூன் செய்ய வேண்டும். மேலும் போதகரின் மகன் சாமுவேல் பிறந்தபோது அவன் நர்சரியில் 30 குழந்தைகளோடு போடப்பட்டிருந்தான். மேலும் சாமுவேல் சன் ஆஃப் ஜான் என்ற பெயர் சீட்டு இல்லை என்றால் போதகருக்கு அது சாமுவேல் என தெரியாது. ஆனால் இப்பொழுது அவனின் குரல், குணம் போதகருக்கு தெரியும் என போதகர் கூறுகிறார். மேலும் போதகரை நீங்கள் அறிவீர்கள். மேலும் யாராவது உங்களிடம் போதகர் காஜா பீடி பிடித்து கொண்டு லுங்கி அணிந்து நடந்து சென்றார் என கூறுவார்கள் என்றால் அது போதகர் அல்ல என்பது உங்களுக்கு தெரியும். ஏனெனில் அவர் பீடி பிடிப்பதோ லுங்கி அணிவதோ இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். போதகரின் குணம் மற்றும் குரல் தெரியும் என அவர் கூறுகிறார். முதல் முதலில் போதகரை பற்றி அறிந்தபோது உங்களுக்கு அவரின் குரல் தெரிந்திருக்காது. பின்பு அவரின் குரலை அறிந்தீர்கள். போதகர் அதற்கு பின் உங்களை தொலைபேசியில் அழைப்பார் என்றால் இது போதகர் என்பது உங்களுக்கு தெரியும். சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இது அனுபவ பூர்வமானது. அதற்கு உங்களின் வாழ்க்கையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும் அக்னி தேவை. அப்போஸ்தலர் 1:5. ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
இது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் 40 நாட்களுக்கு பிறகு. அவர் அவர்களை எத்தனை நாட்கள் காத்திருக்க கூறினார்? 10 நாட்கள். 10 நாட்கள் என்பது எப்படி தெரியும்? அப்போஸ்தலர் 2:1 பெந்தெகோஸ்துவின் நாளில் என கூறுகிறது. பெந்தெகோஸ்துவின் நாள் என்பது 50 நாட்கள். 50வது நாள் பண்டிகை. இயேசு ஒரு பண்டிகையின் போது மரித்தார். அப்போஸ்தலர் 5 பரிசுத்த ஆவிக்காக காத்திருங்கள் என கூறுகிறது. அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். சாட்சியாக இருப்பதற்கு உங்களுக்கு வல்லமை வேண்டும். எண்ணெய் மற்றும் திராட்சரசம் நினைவில் இருக்கிறதா? இரண்டும் பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. ஆனால் பரிசுத்த ஆவி வந்தபோது அவர்கள் குடித்திருக்கிறார்கள் என நினைத்தார்கள். பேதுருவின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் தைரியமாக நிறைய காரியம் செய்தான். ஆனால் உண்மையான துணிவு இல்லாதிருந்தான். மக்களோடு இருந்தபோது அவன் தைரியமானவனாக துணிவானவனாக இருந்தான். அது உண்மையானதல்ல. யோவான் 18:10. அப்பொழுது சீமோன் பேதுரு தன்னிடத்தில் இருந்த பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதற வெட்டினான். அந்த வேலைக்காரனுக்கு மல்குஸ் என்று பெயர். பேதுரு ஒருவேளை கோபம் பிரச்சனை கொண்டவனாக இருந்தான். நீங்கள் கோபமாக இருப்பதினால் அது கர்த்தரிடம் இருந்து உள்ள துணிவு என்று அர்த்தம் இல்லை. யோவான் 18:27. அப்பொழுது பேதுரு மறுபடியும் மறுதலித்தான். உடனே சேவல் கூவிற்று. அவன் யாரை மறுதலித்தான்? இயேசுவை. பேதுரு மறுதலிப்பான் என இயேசு தீர்க்க தரிசனமாக கூறியிருந்தார். பேதுரு மறுதலித்தான். மேலும் அவன் மறுபடியும் மறுதலித்தான். ஆனால் பரிசுத்த ஆவி பேதுரு மேல் வந்தபோது மிக பெரிய மாற்றம் இருந்தது. அப்போஸ்தலர் 2:14. அப்பொழுது பேதுரு 11ஓடும் கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய், யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இது துணிவு. அவனுக்கு நிறைய தைரியம் இருந்தது என்பதல்ல, பரிசுத்த ஆவி அவனுக்கு அந்த துணிவு கொடுத்தார். அவன் சன்ஹெட்ரின் முன்பு போடப்பட்ட போதும் பரிசுத்த ஆவி அவனுக்கு துணிவு கொடுத்தார். அப்போஸ்தலர் 4:8. அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே. அப்போஸ்தலர் 4:13. பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்களென்றும் பேதமை உள்ளவர்களென்றும் அறிந்தபடினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். யோவான் 16:14. அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். இது பரிசுத்த ஆவியை பற்றி பேசுகிறது. பேதுரு மற்றும் யோவானின் துணிவு பரிசுத்த ஆவியிடமிருந்து வந்தது. அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தார்கள். இதுதான் பரிசுத்த ஆவி நம்முடைய வாழ்க்கையில் செய்ய முடியும். பரிசுத்த ஆவி உங்களை துணிவாக்கும்.
தானியேல் 11:32. உடன்படிக்கைக்கு துரோகிகளாய் இருக்கிறவர்களை இச்சகம் பேச்சுகளினால் கள்ள மார்க்கத்தாராக்குவான். தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடன் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள். அந்தி கிறிஸ்து இச்சக பேச்சுகளினால் கள்ள மார்க்கத்தாராக்குவான். இது தங்களின் தேவனோடு உறவு இருக்கும் ஜனங்கள் திடன் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள் என கூறுகிறது. தங்களின் தேவனோடு உறவிருக்கும் ஜனங்களுக்கு இது தெரியும். அவர்கள் மிஞ்சி போனால் என்னை கொலை செய்வார்கள், நான் இயேசுவோடு இருப்பேன், எதை கண்டு நான் அஞ்ச வேண்டும் என இருப்பார்கள். நீங்கள் துணிவினால் நிரப்பப்படுவீர்கள். நீங்கள் ஜான் மார்க்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் பவுலோடும் பர்னபாவோடும் ஊழியத்திற்கு செல்லும் போது அவன் பிரச்சனை வந்தபோது அவர்களை விட்டுவிட்டு ஓடிவிட்டான். ஒருவேளை மார்க் எனப்பட்ட யோவான், அதாவது ஜான் மார்க்கிற்கு எண்ணெய் இருந்தது, ஆனால் அவனுக்கு திராட்சரசம் இல்லை. அப்போஸ்தலர் 15:38. பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோடு கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்றான். இதில் எங்கேயோ அவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டான். அதன் பிறகு பேதுருவுக்கு சுவிசேஷ நூல்களில் ஒன்றை எழுத உதவினான். அது எந்த சுவிசேஷம்? மார்க்கு எழுதின சுவிசேஷம். 2 தீமோத்தேயு 4:11. லூக்கா மாத்திரம் என்னோட இருக்கிறான், மாற்குவை உன்னோட கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன். இதை பவுல் தீமோத்தேயுவிடம் கூறுகிறார். நீங்கள் ஊழியத்திற்கு உபயோகமானவரா, பிரயோஜனமானவரா? நீங்கள் கர்த்தருக்கு பிரயோஜனமானவரா? உங்களுடைய காரியத்திற்காக அல்ல. நீங்கள் உபயோகப்பட வேண்டும் என விரும்புவீர்கள் என்றால் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு இருங்கள். உங்கள் அனைவருக்கும் கர்த்தரால் ஊழியத்திற்கு உபயோகிக்கப்பட வேண்டும் என அழைப்பு இருக்கிறது. ஆனால் நீங்கள் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டால் மாத்திரமே அதை செய்ய முடியும். சகரியா 4:6. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இதை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதை ஏன் போதகர் கூறுகிறார் என்றால், வேதாகமம் அவ்வாறு கூறுகிறது. 2 தீமோத்தேயு 2:20-21. ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமானவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்திற்குரிய பாத்திரமாயிருப்பான். எஜமானுக்காக வேறு பிரிக்கப்பட்டதும் பிரயோஜனமுமானது. நீங்கள் ஊழியத்திற்கு சரியானவர் என கர்த்தர் பார்க்க முடியுமா? நாம் வேலை நடந்து கொண்டிருக்கும் பாத்திரங்கள். We are work in progress. ஆனால் நாம் அனைத்தையும் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். அவர் நம்முடைய பலவீனங்களின் மத்தியிலும் அவர் நம்மை பயன்படுத்துவார். ஆனால் உலகத்தை சேவிக்க வேண்டும் என எண்ணம் இருந்தால் தேவனால் உங்களை பயன்படுத்த முடியாது.
தேவனால் உங்களை நம்ப முடியாது. உதாரணமாக, பணம் உங்களுக்கு முன் வந்ததும் அதை உங்களுடைய மேன்மைக்காக பயன்படுத்துவீர்கள், அவரின் ராஜ்யத்திற்காக அல்ல. எசேக்கியேலின் வாழ்க்கையை பாருங்கள். எசேக்கியேல் 37:3. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். இது தேவன் எசேக்கியேலிடம் பேசுகிறார். கர்த்தாவே, உமக்கு தெரியும் என்று கூறுவது எல்லாம் தேவனால் கூடும் என்பது போலாகும். ஆனால் அவன் என்ன செய்ய வேண்டும் என தேவன் விரும்பினார்? ஊழியத்தில் உபயோகமாக இருக்க அவன் என்ன செய்ய வேண்டும் என தேவன் விரும்பினார்? எசேக்கியேல் 37:4. அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். பேசு, ஏனென்றால் தேவன் உங்களோடு இருக்கிறார். ஏனெனில் நீங்கள் பேசும்போது படைக்கின்றீர்கள். அதைதான் வசனம் கூறுகிறது. எசேக்கியேல் 37:7. எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவுண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. இப்பொழுது ஜீவன் இருக்கிறது, ஏனென்றால் அவன் தீர்க்க தரிசனம் கூறியதால். அவன்தான் இப்பொழுது ஜீவன் இருக்கிறது, ஏனென்றால் அவன் தீர்க்க தரிசனம் கூறியதால். அவன் தான் விரும்பியதை அல்ல, கர்த்தர் விரும்பியதை தீர்க்க தரிசனமாக கூறினான். உங்களுக்கு தேவனிடமிருந்து ஒரு தொடுதல் தேவை. இன்னும் அதிகமான மதத்துவம் உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லை. நீங்கள் உங்களை தாழ்த்தியும் ஒரு சபையை சார்ந்து இருங்கள். தேவன் உங்களை அவருடைய ஊழியத்திற்காக பயன்படுத்துவார். எபேசியர் 3 வாசித்தது போல ஆவிக்குரிய சாம்ராஜ்யத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். பரிசுத்த ஆவியோடு கூடிய ஒரு உறவு அதை ஆவிக்குரிய சாம்ராஜ்யத்தில் இருந்து இயற்கை சாம்ராஜ்யத்திற்கு கொண்டு வர செய்யும். அவரின் கையின் கிரியைகளுக்கு கட்டளையிட வேண்டும். கிறிஸ்துவின் சிந்தை இல்லை என்றால் அதை எப்படி செய்வீர்கள்? அது இல்லாமல் முட்டாள்தனமான காரியங்களை செய்வீர்கள். பவுல் தான் வீணாக எதையும் செய்யவில்லை எனவும் தான் செய்வது ஒரு குத்து இலக்கை அடைவது போல இருக்கிறது என கூறுகிறார். அப்போஸ்தலர் 4:31. அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். பரிசுத்த ஆவி துணிவின் ஆவி. உங்களுக்கு உங்களின் வாழ்க்கையில் துணிவு வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் பின்தங்கி விடுவீர்கள். ஏனெனில் தேவனின் காரியங்கள் வரும்போது நீங்கள் வேறு பக்கமாக ஓடுவீர்கள். அதனால் உங்களுடைய பாரத்தை அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்களை பிடித்து வைத்து இருக்கும் எதுவும் எந்த பாரமும் உங்களுக்கு வேண்டாம் அல்லவா? நீங்கள் கர்த்தரோடு ஒன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? இசையோ வேற எதுவுமோ உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய பாரத்தை அவர் மேல் வைத்து விடுங்கள். அவரோடு ஒரு உறவு வேண்டும் என்று அவரிடம் கூறுங்கள். பரிசுத்த ஆவியோடு நிரம்பி இருக்க வேண்டும் என அவரிடம் கூறுங்கள்.
தேவனுடைய வசனத்தின் மேல் பசியும் பிதாவாகிய தேவனிற்கு ஏற்றபடி பரிசுத்தமாக வாழ ஒரு தீர்மானத்தையும் இந்த புரோகிராம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது என்பது போதகரின் ஆழ்ந்த வாஞ்சையாக இருக்கிறது என அவர் கூறுகிறார். இது போதகரின் வாஞ்சை மட்டுமல்ல, தெசலோனிக்கேயரின் சபைக்கு எழுதிய கடிதத்திற்கும் இதுதான் குறிப்பிட்ட காரணம். இது அந்த சபைக்கு மட்டுமல்ல, அது வசனத்தோடு ஒரு பகுதியாகிவிட்டது. அதனால் அது நம்மோடு பேசுகிறது, நமக்கு புத்தி கூறுகிறது. இதோடு இந்த ஓரியன்டேஷன் புரோகிராம் நோக்குநிலை ஆய்வுகள் முடிவுக்கு வருகிறது. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help@lampstand.church, அதாவது help@lampstand.church அல்லது 9995864693 என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம்.
நான் போதகர் John Kodiyil. இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.